Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஒரு அற்புதமான வீடியோப்பா. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அருமையாக இருந்துச்சு கேட்கும்போதே. இந்தியாவுக்குள்ளே, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படணும். எப்படின்னா, உலகத்திலேயே நடு பகுதி எது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் சிதம்பரத்தில் இருக்குது. சிதம்பரத்துலையா? சிதம்பரத்தில் எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நடராஜ பெருமாள் கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நடராஜ பெருமாள் கோயில்லையா, அங்கே எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நடராஜ பெருமாள் காலடியில் இருக்குப்பா அப்படின்னு. இது எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், நல்லா நினச்சி பாருங்க. இறைவன் இந்த உலகத்துடைய நடு பகுதியை நடராஜ பெருமான் கால்கடியில் இருக்கு அப்படின்னு அந்த பதிவை நம்மளுக்கு ஆராய்ச்சி பண்ணி இதை தெரிய வச்சவங்களுக்கு நன்றியை சொல்லணும். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கலாம், ஆனால் அங்கங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி கைபேசி மூலம் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சில பேர் அந்த நல்ல விஷயத்தை பயன்படுத்தாமல், செய்யாமல், கேட்காம தவறாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு பணம் கிடச்சிட்டா அந்த பணத்தை வச்சு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் அதே பணத்தை வச்சு தேவையில்லாததை சாப்பிட்டு, தேவையில்லாத இடத்துக்கு போய் தேவையில்லாத விஷயங்களை செய்து அதனால் கஷ்டத்தை உண்டாக்கிக்கிறாங்க சில பேர். ஆனால் பல பேர் அதை பயன்படுத்தி எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யணுமோ அவ்வளவையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜ பெருமாள் கோயிலில் நமது தேசிய கொடியை ஏற்றிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? என்றைக்குமே நம்ம தேசப்பற்றோடு இருக்கணும். அவங்கவங்க வீட்டில் அவங்கவங்க சரியாக நடந்துக்கிட்டு, ஒவ்வொரு அதிகாரிகளும் அவங்க பொறுப்பை சரியாக செஞ்சுக்கிட்டு, எல்லாருமே அவங்கவங்க கடமையை அவங்கவங்க பொறுப்பை உணர்ந்து செஞ்சிட்டா யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. அதாவது வீடு நல்லாயிருக்கும், அந்த தெருவு நல்லாயிருக்கும், அந்த ஊர் நல்லாயிருக்கும், அந்த மாவட்டம் நல்லாயிருக்கும், அந்த நாடு நல்லாயிருக்கும், நமது இந்தியா நல்லாயிருக்கும், இந்த உலகமே நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கடமையை உணர்ந்து செயல்பட்டால் இது எல்லாம் நடக்கும்பா. நான் சொன்னதில் எதுவும் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.